ஸ்மிருதியின் வருங்கால கணவர் பலாஷ் மன அழுத்தம் காரணமாக உடல்நிலை பாதிப்பு. பிரபலமான சமூக ஊடகப் பேச்சாக மாறியுள்ள ஸ்மிருதி பலாஷ் தொடர்பான செய்தி தற்போது மேலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஸ்மிருதியின் வருங்கால கணவர் என குறிப்பிடப்பட்டிருக்கும் பலாஷ் சமீப நாட்களாக கடுமையான மன அழுத்தம் காரணமாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பலாஷ் கடந்த சில வாரங்களாகவே பல்வேறு தனிப்பட்ட மற்றும் குடும்பச் சூழ்நிலைகள் காரணமாக மன அழுத்தத்துக்கு உள்ளாகியிருந்ததாக நெருங்கிய வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் அவருக்கு தலைவலி, தூக்கமின்மை, உண்ண விருப்பமின்மை, அதிகமான பதட்டம் போன்ற அறிகுறிகள் தென்பட்டதாக கூறப்படுகிறது. அவரின் உடல்நிலை பாதிப்பை காதி பரிசோதனைகளில் அவருக்கு மன அழுத்தத்தால் ஏற்பட்ட தற்காலிக உடல் பலவீனம் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும், முழுமையான ஓய்வு மற்றும் மன அமைதி அவசியம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது. பலாஷ் மீது சமீபமாக சமூக ஊடகங்களில் பரவிய வதந்த குடும்பத்தினர் பலாஷ் தற்போது மருத்துவ கண்காணிப்பில் இருப்பதாகவும், சில நாட்கள் பின்னர் அவர் முழுமையாக நலம் பெறுவார் என்றும், அவரை பற்றிய சரிபார்க்கப்படாத தகவல்களை பரப்ப வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதற்கிடையில் ஸ்மிருதியும் பலாஷும் தொடர்பான தனிப்பட்ட தகவல்கள் சமூக ஊடகங்களில் அதிகமாக பரவுவதால் இருவரும் மன அழுத்தத்தில் இருப்பதாகவும், அவர்களின் தனியுரிமையை மதிக்க வேண்டியது அவசியம் என நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.